Rai Bob. Kau, dia orang, heli, புள்ளைக்கு என்ன பார் செஞ்சு தரணும் என்ன படி தரணும் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான் படிச்சு ஒரு நாள் காலேஜ் போனா பாய் போக மாட்டேன் நான் சொன்னா வருத்தப்படுவியா காணும் சகோதர பாதத்தில் எவா சொல்லி கொடுத்துருவாள அவனுடைய கல்வியை பார்த்த எந்த செமஸ்டரையும் அவன் முடித்தா நிறைவேற்றலை உண்மையா அவனுக்கு நட்பும் சுத்துதலுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கே தவிர படிப்புல அவனுக்கு கவனம் இல்லை இதை முதலே துணிந்தா இவ்வளவு பணம் தெரிவிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனா இப்ப இருக்கக்கூடிய நட்பு எப்படிப்பட்டது வேற ஏதோ ஒழுக்கத்துக்கு மாறான நட்பு இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் உள்ளத்துக்குள்ள இருக்கு இருக்கா இல்லையா எங்கேயே நமக்கு ஒரு நாத்தனா வீட்டுக்கு வந்துருவானோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு இருக்கா இல்லையா காரணம் அதை வந்தா அவங்க தெரியல இப்போதைக்கு நிறைய பணங்கள் நஷ்டமும் கொஞ்ச கடந்து இருக்கு அதை ஜெயிச்சு உங்களுடைய தொழில வளம் பண்ணித்தார வேற என்ன வேணும்

உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் மனைவியாலும் பிள்ளையாலும் மனச்சுமை ரொம்ப அதுல யார் உயிர்ப்பு ஆபத்து இல்லாம காப்பாத்தி வெற்றி ஆக்கித்தார இந்த ஆஞ்சோகிராம் பண்ணும் பொழுது ரெண்டு வைக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு அதுல ஆபத்து இல்லாம ஆக்கி பணிவகுத்து வந்தா போதும்லாம் கால் சொன்னா வரலாம் தைரியமா அந்த ட்ரீட்மெண்ட் நடக்கட்டும் உயிர் வில்லை தைரியமா செயல்படலாம் வெற்றி விட்டு ஜெயிச்சு தர சாப்பாட்டுலாம் முடித்து விட்டு புண்ணிய வாழ்ந்த வெள்ளை நினச்சிக்காம கருமசாமி அதே நாகர்கோவில் பகுதி வீடு மனை தகுந்தமா மன வருத்தம் அடைந்தது வீடு மனை தகுந்தமா என்ன வருத்தம் கால் ஒன்று பக்கத்துல இருக்கா என்ன போயிருக்க இன்னொரு தரும் கால் ஒன்று ஒன்றும் சொல்ல வேண்டாம் நீ வாட்டை அமைதியா இருந்தாலே போதுமே முன்னூறுகள் பக்கத்துல மாயாண்டி வந்து முன்னூறுகள் பக்கத்துல ஆனா தற்காலமா இப்ப எம்பெருமா நாராயணன் புரியுதாடா அதனால அவதாரங்கள் மாறுவது போல வழிபாடுகளை மாற்றிக்கிட்டோம் இப்போ ஓராண்டு காலங்களாக ஓடுகிற வண்டி ஓடாம நிக்கி வாங்கின வாங்கினோன்கள் மனக்குழப்ப நடக்கு அதனால வருமானங்கள் குறைவாக இருக்க வச்சிருக்க முடியுமா முடியாதா வேற எதுவும் குளறுபடி இருக்கா அப்படிங்கிற மனச்சங்கடம் காரணம் சங்கடத்தை நீக்கி வண்டியை ஓட வச்சு தாரேன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வந்து நடமாடும் அத மனதார அதனுடைய அனுத்தரணையும் உனக்கு கிடைக்கும் அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண்ணடியாளுக்கு உடல்நிலையில் கோளாறு இருக்கு அதுல வேற எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா பெரிதளவுக்கு மருத்துவம் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குமோங்கிற ஒரு சில பயம் உள்ளத்துல இருக்கு அப்படி வராம அந்த நோயிலிருந்து விலைக்கு காப்பாய்த்தாரு காணொலி

பின்பக்கம் இருக்கு என்னப்பா வேணும் பக்கத்துல நல்ல நீட்டா இருக்கா உங்களுடைய முன்னோர்கள் ஊரு கண்ணை நிதானம் உட்கார்ந்துக்கா கூப்பிட்டு பார்க்கிறேன் சரி காணலாம் மூணு தலைமுறைகளாக மூணு தலைமுறைகளுக்கு முன்னால சுழமான சாமியும் பேச்சு அம்மன் குடும்பத்துக்கு குலதெய்வம் அதாவது கும்பிட்டுக்கலாம் பேச்சு பதில் சக்தியம்மனாக நினைத்து கும்பிடலாம் சுளமான சாமியும் கையில கும்பிட்டுக்கலாம் இதுதான் உண்மையான தெய்வம் வேற என்னப்பா வேணும் அடி தந்திருக்கேன் நல்லா இருக்கும் குலதெய்வத்தை கேட்டதால வேற எதுவும் சொல்லல கேட்கலாம் கருப்புசாமி ஆமா அப்படியா கடலூர் எல்லை கடலூர் அது என்ன அதை தக்கு சேடு வைங்க அதை தக்கு சேடு வைங்க உடச்சி சொல்லணுமா மரத்து சொல்லணுமா எங்க வாழ்ந்துட்டு இருக்கா வீட்டுக்காரரு

விட நான் பிரம்மச்சாரியாகவே இருந்திடலாம் மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு நீத்தும் இருக்க மாட்டான் அதனால நான் எங்க அப்ப வீட்டுல இருக்கேன் நீ உன் அப்ப வீட்டுல இருந்துதான் அப்படின்னு ஒரு வார்த்தைய சொல்லிட்டான் இல்லையா அடிக்கடி சொல்ற இதுக்கு காரணம் அவன் பக்கத்துல இருக்கா இவன் பக்கத்துல இருக்கா அப்படி நீங்க என்னைக்காவது ஆராய்ச்சி பண்ணது உண்டா பண்ணல ஏன்னா நம்ம பிள்ளை வந்து நமக்கு ஆராய்ச்சி பண்ணதுக்கு தோணாது அது மனிதனுடைய இயற்கை உண்மையா இல்லையா உலக வாழ்வையை பற்றி சிந்திக்காம பரமா வளர்த்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் இப்படித்தான் இருக்கு சுதந்திர உலகத்தை பத்தி நல்ல தெரிந்த அறிவுநுட்பமா இருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு அவன் ஒரு கண்ட்ரோலை மீறி இந்த உலகத்துல சுதந்திரமா வாழ பழகினவன் இவன் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருந்து வாழ்ந்து பழகினவா அவனுடைய பிரீடத்துக்கு இவன் ஒத்துழைக்க அதனால இவன் நமக்கு செட் ஆக மாட்டான் கொஞ்ச நாள் அப்படி சைலண்டா பிரிஞ்சிருப்போம் அதுக்கு பிறகு கட் பண்ணி விடக்கூடிய ரூட்டை கண்டுபிடிச்சுக்கிடணும்னு ஒரு முடிவோடுக்கான இதுதான் உண்மை இப்போ உங்களுக்கு அது செவிக்கு வந்திருக்காது உங்கள் சிந்தனையில் இருக்காது இருக்கிற மனசு அங்கே அதுதான் வீட்டுக்காரன் வேணுமாமா அம்மா அப்பா அம்மாவுக்கு சொல்லுதியா என்கிட்ட சும்மா சொல்லுதியா வச்சு சேர்த்து வாழ வச்சு தந்தா போதுமலப்பா நீ மட்டும் அதுல ஒரு யோசனையோட இருந்துகிட்டு இருக்கியே நல்ல எதிர்பார்ப்பு தான் நல்ல எண்ணம் தான் அதுக்கு அவன் இலக்கணமா ஆக்கி அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன் கால்வெழுக்குவான் சுமையார் என்று வேறும் ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்ச வர வச்சு தாரேன் பக்கத்துல வரலாம் பாக்கி இருந்து என்கிட்ட பேசிட்டு போகலாம் ஏழு மணி வரை வெயிட் பண்ணு என்ன பக்கத்துல வாம்மா நான் நல்லா கடலூர் பாண்டிச்சேரி எல்லை கடலூர் பாண்டிச்சேரியா பால்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார் இன்னொரு தர விட்டு வாடா உடன்பாடு இல்லாதார் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உரைந்தற்றுன்னு ஒரு திருக்குறள் இருக்கு படிச்சிருக்கேன் தம்பி உடன்பாடு இல்லாதார் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறை மலை அடிவாரத்தில் ஒரு ஒரே வீடு கூற வீடு மழை இருட்டு பாம்பு வீட்டுக்குள்ள கிடக்கிறத பார்த்துட்டான் பாம்பு அடிக்கிறதுக்கு இருட்டுக்குள்ள கம்ப தேட முடியல மழை வருது வீட்டை விட்டு வெளியே போகவும் முடியல வீட்டுக்குள்ள நிக்கிட்டான் பாம்பு அப்படி நைஸா ஒரு குடத்துக்கு உள்ள போயிடுது வெளியே வந்தா தானே கடிக்கும் அப்படி நினைச்சு நினைஞ்சான் ஒரு மூடியை தூக்கி அந்த குடத்துக்கு மேல வச்சுட்டான் இன்னைக்கு ராப்பொழுதையும் கழிச்சிருவோமே அப்படி நினைச்சு படுத்திருக்கான் ஒழுங்கா தூக்கம் வருமா அது அப்படி நகண்டுகிட்டே இருக்கும் அந்த குடம் சாஞ்சிடுதுன்னா பாம்பு இருத்தியும் புசுன்னு படம் எடுத்துடும் எடுத்தா படக்குன்னு கொத்திரும் உண்மைதான அப்போ உடன்பாடு இல்லாதவனுடைய வாழ்க்கை பாம்போடு உடனே பாம்பு போய் குடத்துக்குள்ள கிடந்து எப்போ தள்ளிக்கிட்டு வெளியே வருவோம் வந்துடுவோம் அப்படிங்கிற பயத்தோட மனிதன் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறத மாதிரி உடன்படாத பொண்டாட்டி கூட வாழ்ந்தது அப்படிப்பட்ட வேதனையும் துயரத்தையும் கொடுக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார் அத உனக்கு நான் சொல்லுறேன் ஐயா கர்புசாமி நான் திருந்தணுமா அல்லது அவா திருந்தணுமா நான் திருந்தணுமா அல்லது அவா திருந்தணுமா அவன் நினைக்கிறா இவன் நம்ம சொல்லுக்கு கட்டுப்பட்டு கிடக்கணும்னு நினைக்கிறான் அப்படி கிடந்த எங்க வாழ்க்கை வேஸ்டா போயிடும் நான் நினைக்க அவ கண்ட்ரோலுக்கு வரணும்னு நினைக்க அவ வரமாட்டா ஆனா எனக்கு மன அமைதி இல்லை என் உழைப்பு பிழைப்பு எல்லாம் வேஸ்டா போச்சு சேர்ந்து இருக்கவா தனியே இருந்துகிட்டு வரவு எதையாவது கொடுத்து என் நிம்மதியை கழிச்சு இப்படிப்பட்ட குழப்பமான கேள்வி என்கிட்ட கேட்க வந்திருக்கேன் உண்மையா இல்லையா மகனே கால் முரணமாக மட்டும் இருந்தா அண்ணா இருக்கு பாரு கையில அது என்னடா முரணமா இருந்தா எடுத்திருக்கலாம் ஆனா மனம் குழுமை பெற்ற ஒருவன் அத பத்தி மனசுதான் நினைக்கி கையில் எடுக்க முடியல உண்மையா இல்லையா ஆனா இப்படி ஒரு மனம் படைத்த ஒரு பொண்டாட்டி கூட எப்படி சாமி வாழுது அப்படின்னு நீ நினைக்கிற அவன் மனத்தை உனக்கு பக்குவப்படுத்தி தந்தா போதுமா கால் ஒட்டுவான் மூன்று முறை என்ன பார்க்கவா மெல்ல மெல்ல மன ஒற்றுமையோட வாழ வச்சுட்டாரு நல்லா இருக்கும் கவனப்படாத அந்த சொத்துக்கு மூணு மாதம் டைம் இருக்கு சரியா மெல்ல மெல்ல உனக்கே வாங்கித்தாரே பங்கு தட்டாம கொண்டு வந்து ஆனந்தமா இருப்படா அதே பாண்டிச்சேரி எல்லை மனைவி ஒருபுறம் தான் புறம் என்று வாழ்வாரு உனக்கு இன்னொருத்தரை கால் ஓட்டுவா ஒரு கேள்வி நான் கேட்க அதுக்கு பார்த்து சொல்லு வேணுமா வேண்டாமா கால விட்டுவா எவ்வளவு தைரியமா வேண்டாம் விட்டான் அவளால பட்ட வேதனை எந்த பேருக்கு தெரியும் என்ன அப்ப நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானே ஏன்டே அவன் இன்னும் ரெண்டு தானே அவனுக்குதாப்பா கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் ஊருக்கு வடக்கு தண்ணீர் கிடக்கும் இடமும் நான் கருப்புசாமி இருக்கும் இடமும் போய் பார்த்தா ஒரு சாமியை போய் பார்த்து மூன்றாண்டு காலங்களாக உன்னை வீட்டில் மனைவியுடைய ஆரோக்கியத்துக்கு குறையும் உன்னுடைய தொழில் நஷ்டமும் கடன்களும் மரவேதனையும் இருந்துகிட்டே இருக்கு இந்த விஷயங்களுக்கு வேற எதுவும் பிள்ளி துணி இருக்குமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு உள்ளத்துல உண்டு ஆனா அப்படி நடக்கல அப்படின்னு வேற இருந்து கட்டளை ஆயிடுச்சு வேற உனக்கு என்ன வேணும் கால் காரணத்துவா ஆனா உண்மையை சொல்லுவேன் நீ வருத்தப்படக்கூடாது நான் உண்மையை சொல்லுவேன் நீ வருத்தப்படக்கூடாது பெத்தெடுக்கவா எடுக்கவா தத்தெடுக்கவாங்கிற குழப்பம் உள்ளத்துல உண்டு பெத்தெடுக்கக்கூடிய பாக்கியம் விற்கான்னு பார்த்தேன் மனைவினுடைய உடல்ல ஆரோக்கியம் தான் குறைவே தவிர கர்ப்பயில குறையில்லை அதனால ஒரு பிள்ளை பிறக்கும் அது பொம்பளை பிள்ளையா பிறக்கும் அவளுக்கு கருமாரியமானு பேர வைக்கணும் கால ஊற்றுவோம் ஆடியில் பொங்கல் வச்சு கும்பிடும் பொழுது கர்ப்பம் தயாராகும் வெற்றி விடுவது கமசாமி ஆமா சரி அதே புதுக்கோட்டை எல்லை தன்னுடைய தொழில் துதமா மனவர்த்தப்பட்டு வந்தா யாருக்கான் தொழில் துதமா கட்டுவது யாரு வரலாம் உன்னுடைய கட்டுமறைக்கு நான் போய் பார்த்தேன் நிலமும் மன எடிகளும் சம்பந்தமான மன வருத்தமும் குழப்பமும் உள்ளதுக்குள்ளே இதனால உறவினர்கள் பகையும் தேவையில்லாத வழக்கு ஒம்புகளும் கூடி இப்பொழுது நிறைய பாதிப்பும் தொழில் நஷ்டமும் நடந்திருக்குடா ஆனால் இதுல வேற எதுவும் மைமந்திர தொழில் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சில கணக்குகள் மரத்தில் உண்டு நடக்கணும்னு கட்டளை ஆயிருக்கு அதனால இந்த நஷ்டத்தை தீர்த்து வழிவகுத்து தரேன் வேற என்னப்பா வேணும் இந்தா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் அந்த வேலைக்கு அமைதியாயிரும் தெளிவு கிடைக்கும் நல்லா இருக்கும் இந்த காசு பணம் வச்சுக்கலாம் புண்ணியமா எட்டையா எட்டையாபுரம்